இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிற மனுஷன் எப்படா செத்தாருன்னு பார்த்தா இவர் ஒரு மிஷினுக்கு போயிருக்காருங்க. அந்த மிஷினில் காம்ரேட்ஸ் முக்கியமா இல்லை மிஷின் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுச்சுவேஷன் வருது. இவரும் தக்காளி மிஷினாவது என்ன ஆகுது, எனக்கு என் காம்ரேட்ஸ் உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினை கோட்டை விட்டுருவாருங்க. அவர் அந்த மிஷின் முடிக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைலாம் நடந்திருக்கும். இதுக்கெல்லாம் நீ தான்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே அவர் மேலே பழிய தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலேயே ஆளு ரொம்ப நொந்து போயிட்டாருங்க. இது கூட பரவாயில்ல, எந்த காம்ரேட்ஸுக்காக அவர் அந்த மிஷினை கோட்டை விட்டாரோ அவங்களே அவரை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதை தாங்க முடியாம ஆள் மனசு உடஞ்சு செத்துருவாரு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, என்ன மனுஷன் அப்படின்னு சொல்ற லெவலுக்கு இருந்தவரை புரளி பேசியே போட்டு தள்ளிட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னதான் ஆளு செத்து இருந்தாலும் அவர் கிரியேட் பண்ண வச்ச நேம் இன்னும் போகல. ஒயிட் ஃபேங்னு சொன்னா பயப்படாத ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா,
இந்த பாட்டி இவ்வளவு கோவப்படுறதுக்கான காரணமா இருக்கிற ஒயிட் ஃபேங் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவர் வேற யாரும் இல்லை, என்னோட அப்பா.
ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனல் லோகோ கீழே ஒரு ப்ளே பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி.